Hi guys, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் பார்க்க போகிற முக்கியமான ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. உங்களுக்கு பிசிஓடி, பிசிஓஎஸ் ப்ராப்ளம், இதனால் நீங்கள் வந்து நிறைய சிம்டம்ஸ் ஓரியன்டாக நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிச்சுட்ருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ஃபே ஃபேஷியல் ஹேர் ஹிர்சுட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபேஷியல் ஹேர், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பால்டு ஹெட், இல்லைனா ஒயிட் ஹேர், தின் ஹேர், அதாவது உங்களோட முடி வந்து அடர்த்தியே இல்லாமல் ரொம்ப தின்னாகிக்கிட்டே போகிறது. அதே மாதிரி ஃபேஸ் ஆக்னி, இர்ரெகுலர் பீரியட்ஸ், இல்லைனா பீரியட்ஸ் வந்து டேப்லெட் போட்டால் தான் வரும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் வந்தாலும் அது லாங் டேர்மாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைமை. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா எக் க்ரோத் கம்மியாக இருக்கிறது, லோ ஏஎம்ஹெச், இதெல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு எல்லாமே நார்மல் அப்படின்னு வந்தால் சில பேருக்கு அப்பையும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி மட்டும் கன்ஃபார்ம் ஆகவே ஆகாது. ஸோ இப்படி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நான் சொல்ல போகிற இந்த ட்ரிங்கை நீங்கள் தேர்ட்டி டேஸ் சேலஞ்சிங்காக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஏன் வந்து எல்லாமே நார்மலாக இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நார்மலாக இருக்கும். டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா எல்லா டெஸ்ட்டுமே நார்மல்னு சொல்லுவாங்க. ஆனாலும் உங்களால் ப்ரெக்னென்ட் ஆக முடியாது. ஃபார் எக்ஸ் அதுக்கு ரீசன் என்னவாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள் உங்களுக்கே தெரியாமல் சில நேரங்களில் உள்ளே வந்து ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன்ஸ் இருக்கலாம், ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாக இருக்கலாம். ஸோ இதனால கூட உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி தள்ளி போயிட்டே இருக்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வாக இப்போ நான் சொல்ல போகிற இந்த ட்ரிங்க்கை நீங்கள் தேர்ட்டி டேஸ் ரெகுலராக எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் இந்த சிம்டம்ஸ்லேருந்து வெளியில் வர முடியும். ஈஸியாக உங்களால் கருத்தரிக்கவும் முடியும். ஸோ அப்படிப்பட்ட அந்த சூப்பரான டிப்ஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் இந்த நியூ இயர் ஆஃபராக வெறும் தௌசண்ட் ருபீஸுக்கு அஞ்சு பொருட்கள் வந்து கொடுக்குறோம். நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை டயபெட்டிக்னால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு இந்த காம்போ ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம எல்லாமே மில்லட் தோசை மிக்ஸ் வந்து கொடுக்குறோம். அதுவும் எல்லாமே ஹாஃப் கேஜி கொடுக்குறோங்க. அதோட மட்டும் இல்லாமல் உளுந்து களி மிக்ஸ், ஒரு ப்ராப்பரான சூப்பரான ஒரு ஹெல்த் மிக்ஸ், இது எல்லாம் சேர்ந்து மொத்தம் அஞ்சு பொருள் வந்து இதில் கொடுக்குறோம். ஸோ இது வெறும் ஜஸ்ட் வெறும் தௌசண்ட் ருபீஸ்க்கே நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்ட்ரொடக்ஷனில் சொன்ன மாதிரி உங்களோட இந்த பிசிஓஎஸ், பிசிஓடி சம்மந்தப்பட்ட சிம்டம்ஸை வந்து குறைச்சி உங்களோட இன்ஃப்ளமேஷன்ஸை ரெடியூஸ் பண்ணி ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஆன்டி ஆக்சிடெண்ட்டை கொடுத்து நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கும் உங்களோட எக் க்ரோத்தை பூஸ்டப் பண்ணுறதுக்கும் இந்த ட்ரிங்க்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் வாட்டர் ட்ரிங்க், அதாவது பார்த்திங்க அப்படின்னா ரோஜா இதழ்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு ட்ரிங்க். இது டீ அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இப்போ எப்படி நம்ம வந்து சங்கு பூ டீலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம், ப்ளூ பீ டீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதே ஒரு ஃபார்மேட்டு தான் இது. வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பன்னீர் ரோஜா இதழ்கள் இல்லைன்னா அந்த டமாஸ்கஸ் ரோசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வெளிர் நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த ரோஸை மட்டும் தான் இதுக்கு பயன்படுத்தணும். ரொம்ப டார்க் கலரில் இருக்கக்கூடிய அதே மாதிரி பூச்சி மருந்துகள் தெளித்து அந்த மாதிரி ரோசஸ் வந்து பயன்படுத்தாதீங்க. ஸோ பன்னீர் ரோஸ் அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளிர் நிறத்தில் இருக்கக்கூடியது ஒரிஜினல் ரோஸாக இருக்கணும் அந்த மாதிரி. மற்றபடி இந்த ஊட்டி ரோஸு டார்க் கலரில் இருக்கிறது அந்த மாதிரி ஹைப்ரிட் ரோசஸ் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நாட்டு ரோஜா இதழ்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரோசஸுமே வந்து நீங்கள் இதுக்கு பயன்படுத்தலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த ரோஜா இதழ்களை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை ஒரு பேனில் போட்டுட்டு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அதை நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அந்த ரோஸ் இதழ்களோட அந்த எசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்டரில் நல்லா இறங்கி அது கலர் வந்து லைட் ரோஸ் கலராக மாறும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் அந்த ரோஸ் வாட்டரை மட்டும் நீங்கள் எடுக்கலாம். இல்லையா ஓவர் நைட் வந்து ஒரு ஹாட் வாட்டரில் வார்ம் வாட்டரில் அந்த ரோஸ் இதழ்களை ஊற வச்சுட்டு மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் நீங்கள் எடுக்கலாம். இதில் எந்த சுகரும் நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேச்சுரலாகவே ரோஸ் சிரப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதே மெத்தடு தான் இதுவும். ஆனால் இதில் வந்து நீங்கள் ரோஸ், சில பேர் கேட்பீங்க ரோஸ் மில்க் எடுக்கலாமா? ரோஸ் தாராளமாக எடுக்கலாம். இதே மாதிரியே ரோஸ் இதழ்களை நல்லா வந்து ட்ரை பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி வச்சும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பவுடரை இந்த மாதிரி வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோஸ் மில்க் அப்படின்ற மாதிரி எசன்ஸோ அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுறது, சுகர் ஆட் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படி எடுத்துக்கக்கூடாது. வேணும்னா ரோஸ் குல்கந்து ஃபார்ம்லேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பியோர் ஹனியில் ஊற வச்சு ரோஸ் குல்கந்தாக இருக்கணும். சர்க்கரை பாகில் ஊற வச்சு விற்கிற கமர்ஷியல் ரோஸ் குல்கந்த் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஸோ அதுக்கெல்லாம் பெட்டர் நீங்கள் வந்து இந்த மாதிரி ரோஸ் வாட்டரை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தான் என்னோடய பர்சனல் சஜஷன் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது வந்து உங்களோட உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது, நல்ல உங்களோட ஸ்கின் அண்ட் ஹேர் ஹெல்த்துக்குமே இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஆனது. இது வந்து ஏன் முக்கியமாக பிசிஓடி பிசிஓஎஸ்க்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா இந்த ரோஸ் இதழ்கள் வந்து உங்களோட உடம்புல இருக்கிற எக்ஸ்ட்ரா ஆண்ட்ரோஜென்ஸை வந்து குறைச்சி அந்த சிம்டம்ஸை குறைச்சி உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃபை கொடுக்கும். ஸோ பீரியட்ஸை ரெகுலர் ஆக்கும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டமக் ஒரு தேர்ட்டி டேஸ் ரெகுலராக வந்து இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்ஸை வந்து உங்களால் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் பிசிஓடி பிசிஓஎஸ்னால கஷ்டப்படுறவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.